எல்டோரியாவின் மீட்பின் கதை. எல்டோரியாவின் மையத்தில் பண்டைய மந்திரத்தால் மூடப்பட்ட ஒரு மாயக்காடு, பெர்சிவல் என்ற பெரிய மயில் மற்றும் ரெமி என்ற விரைவான புத்திசாலித்தனமான முயல் ஆகியவை அசாதாரண நட்பை பகிர்ந்து கொண்டன. பெர்சிவலின் இறகுகளின் துடிப்பான சாயல்கள் மற்றும் ரெமியின் புத்திசாலித்தனமான உள்ளுணர்வு அவர்களை எல்டோரியாவில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்தாலும் அறியப்பட்ட மற்றும் மதிக்கப்படும் ஒரு பிரிக்க முடியாத இரட்டையராக ஆக்கியது. ஒரு நாள், ஒரு அச்சுறுத்தும் நிழல் காட்டில் விழுந்தது, துடிப்பான வண்ணங்களை முடக்கிய நிழல்களாக மாற்றியது. மரங்களின் ஒருமுறை உயிரோட்டமான கிசுகிசுக்கள் உதவிக்காக அவநம்பிக்கையான அழுகையாக மாறியது. பெர்சிவல் மற்றும் ரெமி சமநிலையின்மையை உணர்ந்தனர், மேலும் ஒரு பார்வையுடன் எல்டோரியாவின் துன்பத்திற்கு பின்னால் உள்ள மர்மத்தை வெளிக்கொணர ஒரு ஆபத்தான பயணத்தை தொடங்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்தனர். அவர்களின் சாகசம் அவர்களை முறுக்கப்பட்ட பாதைகள் மற்றும் மாய புல்வெளிகள் வழியாக அழைத்துச் சென்றது, அங்கு காட்டின் சாராம்சம் வாடிப்போனது. ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியிலிருந்து விடுபட முடியாமல் விரக்தியில் சிக்கிய உயிரினங்களின் வினோதமான நிழற்படங்களை அவர்கள் எதிர்கொண்டனர். எல்டோரியாவின் அழகைக் கண்டு பொறாமை கொண்ட ஒரு பழங்கால சூனியக்காரியின் கதைகளை தோப்பின் ஒளி கிசுகிசுத்தது, மாயாஜால மனிதர்களிடமிருந்து உயிர் சக்தியை வெளியேற்றியது. பெர்சிவலின் இறகுகள் ஒரு காலத்தில் நேர்த்தியின் காட்சியாக தங்கள் பொலிவை இழந்தன, மேலும் ஒருமுறை மகிழ்ச்சியில் துடித்த ரெமியின் காதுகள் சோகத்தில் மூழ்கின. எல்டோரியாவை மீட்டெடுக்க தீர்மானித்த இருவரும் அவர்களது பலத்தையும் நட்பையும் சோதித்த சவால்களை எதிர்கொண்டனர். அவர்கள் பண்டைய புதிர்களை புரிந்து கொண்டனர், அவை இரகசிய பாதைகளை பாதுகாக்கின்றன, அவர்களின் உறுதியை சோதிக்கும் மாயைகள் மூலம் நடனமாடுகின்றன, மேலும் காடுகளின் இதயத்திற்கு செல்லும் வழியை பாதுகாக்கும் புராண பாதுகாவலர்களை விஞ்சியது. அவர்கள் முன்னோக்கி அழுத்தும்போது பெர்சிவலுக்கும் ரெமிக்கும் இடையிலான பிணைப்பு ஆழமடைந்தது. அவர்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை நெருக்கமாக்கியது. மயிலின் தழும்புகள் மற்றும் முயலின் புத்தியின் ஒருங்கிணைந்த புத்திசாலித்தனம் மந்திரித்த தடைகளை கடக்க திறவுகோலாக மாறியது. சாபத்தை உடைத்து எல்டோரியாவை காப்பாற்றுவதற்கான ஒரே வழி, மாய தோப்புக்குள் மறைந்திருக்கும் புகழ்பெற்ற கிறிஸ்டல் இறகுகளை கண்டுபிடிப்பதுதான் என்பதை அவர்கள் கண்டுபிடித்தனர். எல்டோரியாவின் மாயாஜாலத்தின் தூய சாரத்தை வைத்திருப்பதாக கூறப்படும் படிக இறகு, சூனியக்காரியின் இருண்ட எழுத்துப்பிழையை எதிர்ப்பதற்கான ஒரே நம்பிக்கையாக இருந்தது. காடு மேலும் வறண்டு போனதால் அவர்களின் பயணம் காலத்துக்கு எதிரான பந்தயமாக மாறியது. வழியில் அவர்கள் எல்டோரியாவின் மாய உயிரினங்களுக்கிடையில் கூட்டாளிகளை சேகரித்தனர். ஒரு புத்திசாலித்தனமான வயதான ஆந்தை, குறும்புக்கார உருவங்கள் மற்றும் ஒரு மென்மையான மான், ஒவ்வொன்றும் தங்கள் தேடலில் இருவருக்கு உதவ தங்கள் தனித்துவமான பலத்தை வழங்குகின்றன.
இறுதியாக, மிகவும் துரோகமான சவால்களை முறியடித்த பிறகு, பெர்சிவல் மற்றும் ரெமி ஆகியோர் கிறிஸ்டல் இறகு கொண்ட புனித அறையின் முன் நின்றனர். எல்டோரியாவின் மறைந்த மாயாஜாலத்தின் வெளிப்பாடாக அந்த அறை ஒரு அமானுஷ்ய உயிரினத்தால் பாதுகாக்கப்பட்டது. அவர்களின் தகுதியை நிரூபிக்க பெர்சிவல் தனது ஒரு காலத்தில் மந்தமான இறகுகளின் எச்சங்களைக் காட்டினார். இப்போது உறுதியுடனும் நெகிழ்ச்சியுடனும் உட்செலுத்தப்பட்டார். அதே நேரத்தில் ரெமி காடுகளின் கடந்த கால பெருமைகளை எதிரொலிக்கும் பழங்கால கதைகளை வாசித்தார். பாதுகாவலர் அவர்களின் நேர்மை மற்றும் தைரியத்தால் தொட்டு அவர்களை கிறிஸ்டல் இறகுக்கு அணுக அனுமதித்தார். அவர்கள் கதிரியக்க படிகத்தை தொட்டபோது ஆற்றல் ஒரு எழுச்சி அவர்களைச் சூழ்ந்தது. எல்டோரியாவின் ஒருமுறை முடக்கப்பட்ட வண்ணங்கள் புத்துயிர் பெற்ற காட்டின் வெற்றி பாடலை எதிரொலித்து திகைப்பூட்டும் திகைப்பூட்டும் காட்சியாக வெடித்தது. கிறிஸ்டல் இறகு பெர்சிவல் மற்றும் ரெமியின் தூய்மையான இதயங்களுடன் எதிரொலித்தது, மந்திரவாதியின் சாபத்தை உடைத்தது. எல்டோரியா ஒருமுறை அழிவின் விளிம்பில் புதிய வாழ்க்கை மற்றும் மந்திரத்தால் மலர்ந்தது. மயிலின் இறகுகள் மீண்டும் பொலிவு பெற்றன, ரெமியின் காதுகள் மீண்டும் மகிழ்ச்சியில் துடித்தன. புத்துயிர் பெற்ற காட்டில் இருந்து நன்றியுணர்வின் கிசுகிசுக்களை மட்டுமே விட்டுச்சென்ற சூனியக்காரியின் தீங்கான இருப்பு கலைந்தது. ஹீரோக்களாக போற்றப்பட்ட பெர்சிவல் மற்றும் ரெமி மந்திரித்த தோப்புக்கு நடுவே நின்றார்கள். ஒற்றுமை, தைரியம் மற்றும் இயற்கையின் அடங்காத ஆவி ஆகியவற்றின் அடையாளமாக எல்டோரியாவின் வரலாற்றில் அவர்களின் நட்பு என்றென்றும் பொறிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் விரக்தியின் கதையாக இருந்த மயில் மற்றும் முயல் கதை, எல்டோரியாவின் பழங்கால மரங்களால் தலைமுறை தலைமுறையாக கடந்து வந்த வெற்றி மற்றும் மீட்பின் புராணக் கதையாக மாறியது.